பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான Annamalai அவர்கள் இருக்கும்போது எந்த அளவுக்கு சூப்பரா வேலை பார்த்தாரு அப்படிங்கிறது ஷுவரா we know, ஓகேவா? சோ அவர் போனதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வேலைப்பாடுகள் இப்போ எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிக்கான ஒரு விஷயம் தான். என்ன நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன், அவரும் தலைவர் தானே, அவரும் வேலை பார்த்துட்டு இருக்காரு தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரு எப்போ எந்த இடத்துல வேலை பார்க்கறாங்க, மக்களுக்கு அவங்களுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த வே ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறியில தான் இருக்கு. இது நான் கிடையாது, ஒட்டுமொத்த பாஜகவில் இருக்கிறவங்களும் ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கிறவங்களும் எல்லா மக்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. Annamalai அவர்கள் இருந்தப்ப எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இப்ப கொஞ்சம் கூட இல்லப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. கரெக்டா? சரி, ஓகே. இன்னைய பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரா இருந்தவர் இப்போ எந்த பதவிக்கு வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லார்கிட்டயும் இருக்கு. அமித்ஷா லேட்டஸ்டா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இனிமே தலைவர் பா தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போதே தேசிய அளவுல அவருக்கான ஒரு பெரிய பொறுப்புகள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. சோ உள்துறை அமைச்சரான அமித்ஷா போயிட்டு நம்ம இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு மீட்டிங்க்கு வந்திருந்தாரு இல்லையா மதுரைக்கு. சோ ஒரு மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க Annamalai அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொல்றாரு. சொல்லும் போது அங்க இருந்த ஆர்ப்பாட்டமோ ஆவாரமோ கேட்கணுமே, ஐயோ அம்மா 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 வேற மாதிரி இருந்துச்சு. சோ அதை பார்த்த உடனே வந்துட்டு அமித்ஷாவுக்கே வந்து கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஹோல்ட் பண்ணி அவர் மக்கள் எல்லாரும் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அவரோட பேரை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய ஸ்பீச்சை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றாரு. சோ ஆஸ் யூஸ்வல் Annamalai அவர்களும் சைட்ல பார்த்துட்டு போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கை கூப்பி எல்லாரையும் வணங்கிட்டு அவராலும் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்மளுக்கான ஆதரவாளர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, ஓகே, இவங்களுக்கான பதவிகள் என்ன கொடுக்க போறாங்க, டெல்லி அரசாங்கம் ஏன் இவரை இன்னும் யூஸ் பண்ணிக்காம இருக்காங்க அப்படிங்கிறது பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபமாவும் இருந்தது. ஆனா பாஜகவுல அவருக்கான சூப்பரான பிளேஸ் இருக்கு, அவர் எப்படி விடுவாங்க, அவரெல்லாம் விடுறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்ஸா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க அவங்களுக்கான ஒரு சூப்பர் பதவி வரும், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இப்போ ஜே பி நட்டா அவர்கள் இருக்கிறாரு இல்லையா, தேசிய தலைவர். சோ அவருடைய பதவி இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கும் போக போதுங்க பதவி, வேற ஒருத்தவங்களை நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பார்ட்டியினுடைய ரூல்ஸ் இருக்குல்ல, சோ அதன்படி வேற ஒருத்தவரை அங்க வந்து நியமனம் பண்ணணும், அதற்கான ஆட்கள் தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா மீதி இருக்கிற பொதுச் செயலாளர்கள் அடுத்தடுத்த பேர் இருப்பாங்க இல்லையா தேசிய அளவுல, சோ அவங்க எல்லாரையுமே வந்துட்டு பார்த்து டிக் பண்ணிட்டாங்களாம். அந்த மாதிரி இவருக்கு வந்து ரெண்டு பதவிகளை யோசிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தேசிய பொதுச் செயலாளர் அண்ட் தேசிய இளைஞர் அணி தலைவரா இருக்கலாம் இவரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. பட் அகெயின் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய பொதுச் செயலாளர் பதவி தான் Annamalai அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. சோ அமித்ஷா அவர்கள் போயிட்டு நம்ம மோடி அவர்கள் கிட்ட பேசும்போது இந்த மாதிரி அவருக்கான ஒரு சமப்பெரிய வரவேற்பும் சமப்பெரிய அட்ராக்ஷன்ஸும் சூப்பரா இருக்கு. ஸோ அவருக்கான ஒரு நல்ல விஷயத்த நம்ம சீக்கிரமா பண்ணி ஆகணும் அப்படிங்கறத அவங்க எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணி தான் இந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு விஷயம் செய்ய போறாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கப்படுது. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அவருக்கு மட்டும் இந்த பதவி கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், எந்த அளவு சூப்பரா இருக்கும், தமிழகத்துல மட்டும் இல்லாம தேசிய அளவுல Annamalai யுடைய புகழ் வேற லெவல்ல போக போகுதுப்பா அப்படின்னு எவ்வளவு பேருக்கு சந்தோஷமா இருக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.